டேய் நீங்க எல்லாம் கண்டஸ்டன்ட் தானாடா, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. நான் இன்ஸ்டா நிறைய சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தது என்னன்னா, பிக் பாஸ் வந்து இழுத்து மூட போறாங்க, விஜய் சேதுபதியே விலகுற மாதிரி இருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. லிட்ரலி வந்து பிக் பாஸே வந்து காரி துப்புறாரு, நீங்க எல்லாம் கண்டஸ்டன்ட் தானா, எதுக்குடா வந்திருக்கீங்க, ராஜாங்கம் டாஸ்க்னா தெரியுமா, ராஜானா முதல்ல என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானே கண்டஸ்டண்டா வரேன்டா, இல்லாட்டி இந்த ஷோ விட்டே நான் போறேன்டா அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. மூணாவது சீசன்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா, சாண்டி எல்லாம் எப்படி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லிட்டு இருக்காரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சீசன் நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, இல்ல ப்ரோமோ மட்டும் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட வயிற்று பொழப்பு நாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரிவ்யூ பண்ணி இந்த மூணு மாசம் நாலு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை மாசம் உழைச்சா மட்டும் தான் ஏதாச்சும் காசு கிடைக்கும் நாங்க பண்றோம். எங்களுக்கு என்ன தலைவிதியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பாக்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. ஆனா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிவ்யூவர்ஸ் எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ரோ வியூஸ் போகுதோ இல்லையோ ப்ரோ, எங்களுக்கு கடுப்பா இருக்கு ப்ரோ, பார்க்கவே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. எனக்குமே வந்து முன்னாடிலாம் கை நடுக்கமா இருக்கும். அதாவது பிக் பாஸ் பார்க்கணும், ஐயோ ஒன்பது ஆயிடுச்சு, ஐயோ பத்தாயிடுச்சு, ப்ரோமோ வரும், ஐயோ ப்ரோமோ ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்குள்ள ஓடிட்டே இருக்கும். அப்படியே ஒரு லூஸ் மாதிரி வந்து அந்த ஒரு பாத்திலே வாழ்ந்துகிட்டு இருப்போம். இப்பெல்லாம் ப்ரோமோவா அந்த கர்மம் என்ன இருக்க போய் சும்மா போட்ட நான் பத் ஒன்பது ரிலீஸ்னா ஒன்பது ஒண்ணுக்குள்ள பார்த்து ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பண்ணுவோம். இப்பெல்லாம் ஒன்பதரை ஆனா கூட என்ன கர்மம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால வந்து நம்மளுக்கே கடுப்பா இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, எல்லா சீசன்லயும் இந்த ரா ராஜா டாஸ்க் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பரா இருக்கும். அது வந்து இந்த அசீம் சீசன்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு தளபதியா மிரட்டி விட்டுருப்பாப்புல. ஆரியும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணியிருப்பாப்புல. அந்த மாதிரி எல்லா சீசனும் சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்க் வந்தாலே செம்மையா இருக்கும். இந்த டாஸ்கை ராஜாங்கம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொடுக்குறாரு இந்த சீசன்ல. ஒருத்தனுக்கு கூட வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம கோடிக்கணக்கான பேர் பாக்குறாங்க, நம்ம ஒரு என்டர்டெயின் பண்ணணும் இல்ல வேற ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றதே கிடையாது. வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டே இருக்குது. இப்ப கூட லைவை திறந்து பார்த்தா தர்பீஸ்க்கும் இது அரோராக்கும் சண்டை நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னா, நீ காசுக்காக தான் உள்ள இருக்க, சோத்தை தின்ட்டு படுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு தர்பீஸ் பேசிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் ஒரு மூளைக்கு இருக்கா, உனக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்க பாரு, அவனுங்களை அடிக்கணும்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னைய பொறுத்தளவு இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் முப்பத்தி எட்டு நாள் ஆச்சு. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஹைப்புமே இந்த ஷோக்கு கிடையவே கிடையாது. அவனுங்களும் விதவிதமா டாஸ்க் கொடுக்குறேன்ற பேர்ல மொக்க டாஸ்க் தான் கொடுக்குறாங்க. இவனுங்க அதை வந்து இல்லைங்க, மொக்க டாஸ்க் கொடுத்தாலுமே இவங்களுங்க ஏதாச்சும் கிரியேட்டிவா பண்ணணும்ல, அது இவனுங்களுக்கு கிரியேட்டிவ் மைண்டே கிடையாது. போன சீசன் தான் வந்து சீரியல் ஆர்டிஸ்டா வந்து விஜய் டிவி ப்ராடக்டா உள்ள விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தர மொக்கையா போயிட்டு இருந்துச்சு. ஹோஸ்டா வந்து முத்துக்குமரன் தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த சீசன் பாத்தீங்கன்னா சரி Normal people, social media influencer, controversy அப்படின்ற மாதிரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு புது ரூட் எடுத்து கொண்டு போனாங்க. அதுவுமே பேக்ல வெடி வச்ச மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பேக் ஃபயரா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிடுச்சு. லிட்ரலி வந்து வந்து டீமே கடுப்புல இருக்க மாதிரி தான் நம்மளுக்குமே தெரியுது, இவங்களுக்கு என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட நினைச்சேன் இந்த வாரம் வந்து ஸ்கூல் டாஸ்க் வைக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வீக் தான் ஸ்கூல் டாஸ்க் இருக்குமோ, அது என்ன கந்தரகோலம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், அதாவது நீங்க வந்து பிக் பாஸ் டீம் பார்த்தா பாத்தீங்கன்னா கூட பண்ணுங்க, நீங்க எங்களுக்கு கூட காமிக்க வேணாம். எல்லாரையும் இப்ப வந்து பிக் பாஸ் உட்கார வச்சு பேசினார்ல, டேய் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் ராஜாடா, இதெல்லாம் பாத்திருக்கீங்களாடா, ராஜா வந்து பேச முடியுமாடா, தூய தமிழ்ல பேசவாடா, உங்களை நம்பி இருக்கிறதுக்கு நானே வந்து களத்துல இறங்குறேன்டா, கண்டஸ்டண்டா, சாண்டி எல்லாம் பண்ணதை பாத்திருக்கீங்களாடான்னு சொல்லிட்டு காரி துப்புறதுக்கு நீங்க எங்களுக்கு கூட காமிக்க வேணாம். நீங்க என்ன பண்ணுங்க, இண்டிவிஜுவலா கண்டஸ்டண்டா கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார வச்சு பேச வைங்க. காரி துப்புற மாதிரி பண்றீங்க, ஒரு இதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டையும் சொல்லுங்க. அதுக்கு இன்னும் பிளாஸ்மா முன்னாடி எல்லாத்தையும் உட்கார வச்சு, டேய் ஒன்னுத்துக்கும் ஆக மாட்டேங்குது, கத்திக்கிட்டு தான் கிடக்குறீங்க, என்டர்டெயின் பண்ணுங்கடா, காமெடி பண்ணுங்க, எயிட்டீன் பிளஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, கஜய கயன் கத்தாம இனோவேட்டிவா ஏதாச்சும் பண்ணி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காரி துப்புனீங்க, இல்லை உங்களுக்கு சேலரி கொடுக்க முடியாது, நம்ம ஷோ இழுத்து மூடிட்டு போக வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புனா ஒளியா தான் இவங்க எல்லாம் திருந்துவாங்க. வயல் கார்டு கண்டஸ்டன்ட் வந்த பிறகாச்சும் இந்த ஷோ ஷோ ஏதோ ஹைப் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா, வந்த பிறகுதான் இன்னுமே பாத்தீங்கன்னா காரி துப்புற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஒரு ரெண்டு நாள் பார்த்தேன், ஏய் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் ஹைப்பா போற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் திரும்பி பழைய திருடி கதவு திருடின்ற மாதிரி திரும்பி இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியே போனா என்ன ஆகும், இழுத்து மூடிட்டு தான் போகணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சொல்ல தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.